பசுமையான மலைகளால் சூழப்பட்ட அமைதியான கிராமத்தில் ஜோஷப் என்ற ஒரு சிறுவன் வசித்து வந்தான். ஒவ்வொரு காலையிலும் சூரியன் மலை உச்சிகளில் எட்டிப் பார்க்கும்போது ஜோஷப் தன் குடும்பத்தின் ஆடுகளை எடுத்துக்கொண்டு பரந்த பசுமையான மேய்ச்சல் நிலங்களில் ஆடுகள் மேய கொண்டு செல்வான். கையில் ஒரு குச்சியையும் பக்கத்தில் தனது விசுவாசமான நாயையும் பிடித்துக்கொண்டு ஜோஷப் தனது நாட்களை ஆடு கூட்டத்தை கவனிக்க செலவு செய்து கொண்டிருந்தான். காற்று புல்வெளியில் கிசுகிசுத்தது. மரங்களில் பறவைகள் பாடின. மலைகள் பழைய நண்பர்களைப் போல உயர்ந்து நின்றன. அது ஒரு எளிய வாழ்க்கை. ஆனால் ஜோஷப்பின் இதயம் அமைதியான கனவை கொண்டிருந்தது. ஒரு கிராமக் கூட்டத்தில் ஒரு ஆசிரியர் பேசுவதை ஜோஷப் ஒருமுறை கேட்டிருந்தார். அந்த ஆசிரியர், கல்வி ஒரு வெளிச்சம் மாதிரி, அது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னோக்கிச் செல்லும் வழியைக் காட்டுகிறது என்று கூறியிருந்தார். அந்த வார்த்தைகள் ஒரு பாடலின் எதிரொலி போல ஜோஷப்பின் மனதில் நிலைத்து நின்றது. ஒவ்வொரு நாளும் ஆடுகள் பாதுகாப்பாக மந்தையில் கொண்டு சென்ற பிறகு ஜோஷப் தனது உறவினரிடமிருந்து கடன் வாங்கிய ஒரு பழைய புத்தகத்துடன் தனக்கு பிடித்த மலையின் உச்சிக்கு சென்றான். அவனால் இன்னும் எல்லா வார்த்தைகளையும் படிக்க முடியவில்லை. ஆனால் அவன் முயற்சித்தான். அவன் தனது விரலால் எழுத்துக்களைக் கண்டுபிடித்து அவற்றை சத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்லி மெதுவாக கற்றுக்கொண்டான். பிடிவாதமாக இருந்தான். ஒரு நாள் அவன் தன் பெற்றோரிடம், நான் பள்ளிக்குச் செல்ல விரும்புகிறேன் என்றான். அவன் தந்தை இடைநிறுத்திவிட்டு பின்னர் தலையசைத்தார். அது எளிதாக இருக்காது ஜோஷப். நீ சீக்கிரம் எழுந்து ஆடுகளை மேய்க்க உதவ வேண்டும். இன்னும் கடினமாக படிக்க வேண்டும். நான் செய்வேன் என்று ஜோஷப் உறுதியளித்தான். அவன் செய்தான். அன்று முதல் ஜோஷப் விடியற்காலையில் எழுந்து தனது வீட்டு வேலைகளை சீக்கிரம் முடித்துவிட்டு புத்தகத்தை ஒரு கயிற்றால் கட்டி பக்கவாட்டில் வைத்துக்கொண்டு சிறிய கிராமப் பள்ளிக்கு சில மைல்கள் கடந்து செல்வான். வகுப்பில் கவனமாக கவனிப்பான், கேள்விகள் கேட்டான். இரவில் லாந்தர் வெளிச்சத்தில் படித்தான். மலைகள் இன்னும் அவனை கண்காணித்தன. ஆடுகள் இன்னும் மேய்ந்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது ஜோஷப் ஒரு புதிய பாதையில் நடந்து கொண்டிருந்தான். நம்பிக்கை, கடின உழைப்பு மற்றும் கற்றல் அவனை மிக உயரமான மலையை கூட தாண்டி அழைத்துச் செல்லும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட பாதை.